இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான திருக்குறள் பார்க்கலாம். அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடின்பது.
மனிதர்கள் ஒவ்வொருவரும் நற்குணங்களை உடையவர்களாக இருக்க வேண்டும். பொறாமை, கோபம், இனிய சொற்களை பேசாது இருத்தல், இவையெல்லாம் ஆகாத குணங்கள். அதில் இந்த பொறாமை என்கின்ற குணம் மற்றவர்களது உயர்வை, செல்வத்தை கண்டு நமக்கு வருகின்ற ஆற்றாமைதான் பொறாமை. இந்த பொறாமை இருந்தால் அந்த பொறாமை நமக்கு பகைவர்கள் இல்லாமலேயே அந்த பொறாமை என்கின்ற குணமே நம்மை அழித்துவிடும். எனவே பொறாமையற்ற தன்மையோடு வாழ்வாங்கு வாழ்வீர்களாக.
பொறாமை செய்கிற தீது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகைவனை விட கொடியதுன்றார். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, பொறாமையின்றி வாழ்வோம். வாழ்த்துக்க சாம்பியன்ஸ்.